Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only Mister Delhi Rajagopalan, right from Delhi. Sir வணக்கம், எப்படி இருக்கீங்க
நமஸ்காரம் நமஸ்காரம் கணேஷ், நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நான் வந்து உங்களுடைய நேயர்களுக்கும் டாக்டர் கணேஷ் நேயர்களுக்கும் ஒரு புதிய தகவல்கள், புதிய அணுகுமுறைகள்.
சார்?
காரணம் என்ன என்று கேட்டால், மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமரானால் நடக்கக்கூடியதை வைத்துக் கொண்டும், அரசியலில் புது திருப்பத்தை வைத்துக் கொண்டும், நாம் இருவரும் கூட ஒரு புது முறையை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன்.
ம்
காரணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஆன்மீக பூமி.
ம்
தமிழ்நாடு என்பது பல கடவுள்கள் இருக்கக்கூடிய, குறைந்தது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கோவில்கள் இருக்கிறது. ஆக மொத்தம் நாம் இருவரும் இனி ஆரம்பிக்கும் பொழுது, எந்த ஒரு ஷோ ஆரம்பிக்கும் பொழுது, இறைவனை ஓம் நமச்சிவாய தென்னாடுடைய சிவனே போற்றி என்று ஆரம்பித்து, அதையும் தவிர கம்பராமாயணத்தில் ராமரை பற்றி எழுதியிருக்கிறார் கம்பன். அதை நாம் வர்ணித்து நம்முடைய பேட்டியை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே எமது சரண் நாங்களே என்று அவர் ராமனை குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்
நேற்று நரேந்திர மோடி ஞாயிற்றுக்கிழமை ஐந்தாம் தேதி மே மாதம் ராமர் கோவிலில் சென்று சாஷ்டாங்கமாக விழுந்து வணக்கம் தெரிவித்து ராமரை பக்தி பாடல்களாக, தமிழகம் என்பது ராமரை பாராட்டிய பூமி. ராமேஸ்வரம் இருக்கிறது, ராமநாதபுரம் இருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் ராமச்சந்திரன், எம்ஜி ராமச்சந்திரன், மனைவி பேர் ஜானகி, இப்படியெல்லாம் ராமரை பூட்டிய பூமி.
ம்
இந்த இரு கடவுளையும் நினைத்து, பற்பல தேவதைகளையும் நினைத்து, டாக்டர் கணேஷுடைய நேயர்கள், ராஜகோபால் நேயர்களுக்கு அனைவரும் சுகமாக வியாதியின்றி வாழ்வதற்கு, பிரகாசமாக இருப்பதற்கு, get prosperity, best of health என்று பிரார்த்தனை செய்து நாம் இருவரும் பேட்டியை துவக்கலாம். கணேஷ்.
ஷூர் சார், ரொம்ப ரொம்ப நன்றி for the great introduction sir. First day வந்து ஒரு ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக் சார். திருநெல்வேலியில காங்கிரஸ் லீடர் மிஸ்டர் ஜெயக்குமார் தன்சிங் அவரு அன்பார்ச்சுனேட்டா இறந்துட்டாரு. அந்த இன்ஃபர்மேஷன் வந்து எங்களோட வியூவர்ஸ்க்கு வந்து சொல்லுங்க சார். அதுல இருந்து என்ன நீங்க கண்டுபிடிச்சீங்க and what is the scene behind it sir?
Jayakumar Dhansingh என்பவர் ஒரு காங்கிரஸ்காரர்.
ம்
அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு குறிப்பாக திருநெல்வேலியில் அவர் ஒரு மாபெரும் தலைவராக இருந்தார். அவர் ஒரு தமிழ் கிறித்துவர்கள் அவர்கள்.
ம்
இவர் போதாத குறைக்கு இந்த கரைப்பத்தூர் என்று ஒரு இருக்கிறது திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு ஊர். அங்கு ஒரு சர்ச்சையில் அவருடைய ஆராதனை செய்து அவருக்கு நல்லடக்கம் செய்தார்கள். இந்த கொலையா மரணமா தூக்கில் சென்றாரா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் அலறுகிறது. காரணம் என்னென்று கேட்டால், அவர் ஒரு ஐந்து பக்க கடிதத்தை தனக்கு கொலை மிரட்டல் இருப்பதாகவும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், தன் சொத்துக்களை மீட்டு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று முடித்துள்ளார்.
ம்
அந்த கடிதம் வெளியானதால் அவரை யாரோ கொலை செய்திருப்பார் என்று சந்தேகிக்கிறார்கள். தமிழக போலீசுக்கு இது ஒரு மாபெரும் தலைவலி.
ஓகே.
இதை காங்கிரஸ் எப்படி எடுத்துக்கொள்கிறது?
ம்
காரணம் என்னென்று கேட்டால், செல்வ பெருந்தகையும் போதாத குறைக்கு நம்ம அப்பா அவர்கள், அவர் அப்பா அவர்கள் ஒரு தமிழ் கிறித்துவர்.
ம்
அவர் அவர் நல்லடக்கம் செய்யப்பட்டு அவர் பங்கேற்றிருக்கிறார்.
ம்
ஜெயக்குமார் இறப்பில் இரண்டாவது நாளாக மர்மம் நீடித்து கொண்டு வருகிறது. இதில் நிறைய சந்தேகங்கள் எழுந்துள்ளன என்று பற்பல வர்ணனையாளர்கள் கூறுகிறார். தமிழ் பத்திரிகையாளரும் அனைத்தும் இதையைத்தான் முதல் பக்க செய்தியாக வெளி வெளியிட்டு வருகிறது. ஆக மொத்தம் இதில் காங்கிரஸில் உள்கட்சி பிரச்சனையா அல்லது குடும்ப பிரச்சனையா என்று தெரியவில்லை. இவர் நாடாளுமன்றத்திற்கு சீட் கேட்டாரா இல்லையா? ஆக ஜெயக்குமார் தன்சிங் என்னுடைய மரணத்தில் என்னதான் இருக்கிறதோ என்று தெரியவில்லை. அதற்கு பதிலாக ஜெயக்குமார் இரண்டாவது கடிதம் கிடைக்க போலீசாருக்கு கிடைக்க விட்டது.
ம்
அந்த இரண்டாவது கடிதத்தில் அவர் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், சொத்து விஷயத்தை பற்றி எல்லாம் எழுதியிருக்கிறார். ஆக இது சொத்து பிரச்சனையா, அரசியல் பிரச்சனையா, திமுக காங்கிரஸ் இருக்கக்கூடிய பிரச்சனையா என்றெல்லாம் தெரியவில்லை. இதைத்தான் அண்ணாமலையும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் சரி, தமிழகத்தில் தற்கொலைகள் கொலைகள் அதிகமாகிவிட்டது, சட்ட ஒழுங்கு இல்லை என்பதை சொல்லியிருக்கிறார்கள். இது தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் மாண்புமிகு முதல்வர் மு க stalin அவர்கள் இது பற்றி தியானம் செய்ய வேண்டும். அதாவது குறிப்பு, he must take it seriously என்று தான் டாக்டர் கணேஷ் மூலமாக ஒன் வாய்ஸ் நேயர்கள் மூலமாக கேட்டுக்கொள்வது.
ஓகே சார், இதுல வந்து rahul gandhi உள்ள இன்வால்வ் ஆகி என்ன இதுல ப்ராப்ளம் என்ன அப்படி?
Come out clean. இப்ப வந்து பாருங்க, அண்டை மாநிலமான கர்நாடகாவில் ஒரு ரேவண்ணா என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். பிரஜான் அந்த தேவகவுடாவுடைய மகன் பேரன்களை கேரனை கைது செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் போது நடக்கிறது பாருங்க.
ம்
ரொம்ப இப்போ அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல mamata banerjee வந்து அந்த ஆளுநர் வந்து ஒரு ராஜ்பவன் ஸ்டாஃப் ஒரு லேடி மெம்பரை க கற்பழிக்க முயன்றார் என்று ஒரு புகார்கள்.
ம்
ஆக மொத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களத்தில் கொள்கைகளோ அரசியல் தேர்தல் மேனிஃபெஸ்டோவோ இல்ல முக்கியம் இல்லாமல் இது போன்ற செய்திகளுக்கு முக்கியத்துவம் வருகிறதே, அதுதான் ஒரு அரசியலில் திருப்பமாக நான் பார்க்கிறேன் கணேஷ்.
ஏன் அந்த மாதிரி வருது சார்? ஏன் வந்து because அப்போசிஷன் பார்ட்டி எதுவும் இல்லை பேசுறதுக்கு, அந்த மாதிரி நம்ம வந்து பாத்துக்கலாமா?
ஒரு சமுதாயத்தில்
ஏன்னா வந்து modi வந்து திருப்பி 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 என்ன சொல்றாருன்னா, I have clean hands, நீங்க பாருங்க ஊழலே இல்லாத ஆட்சி, பத்து வருட ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவங்களுக்கு எதுவுமே சொல்றதுக்கு இல்லாததுனால வந்து இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து உள்ள இழுக்கிறாங்களா? ஏன்னா வந்து வெரி சர்ப்ரைசிங்கா இருக்கு. ஏன்னா வந்து politics is all about what you did, what you did not do, what is economic policy, what is foreign policy, G D P, இந்த மாதிரி இல்லாம பர்சனல் அட்டாக்ஸ் இந்த மாதிரி வந்து போறது ஒரு நல்ல அரசியலா தோணவே இல்லையே. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
தவறு தவறு மிக மிக தவறு. அதை ஆரம்பித்து வைத்தது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துதான் என்று தான் பலர் அரசியல் வர்ணனையாளர்கள், பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொல்கிறார்கள்.
ம்.
சனாதன தர்மத்தை பற்றி இப்பொழுது தூண்டிவிட்டு அது வட இந்தியாவில் காட்டு தீ மாதிரி பரவி இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், சோசியல் அன்ரெஸ்ட், அதுதான் இருக்கிறது.
ஓகே.
குறிப்பாக ஜெயக்குமார் தன்சிங் போன்றவர்களுடைய கொலைகள், மரணங்கள் அல்லது தற்கொலையா இதெல்லாம் ஒரு அரசியல் பிரச்சனையாக்குவதற்கு காரணம் அரசாங்கத்தில் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, திமுக அதிமுகவாக இருந்தாலும் சரி, பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு வந்திருக்கிறது அரசியலை பற்றி என்பதுதான் இது ஒரு குறிப்பு குறிப்பு கணேஷ்.
ம்.
அதையும் தவிர இன்று நாம் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது டெல்லியில் மாபெரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் சங்கமம் ஆரம்பித்திருக்கிறார்கள்.
ம். ம்.
சுஷ்மா ஸ்வராஜனுடைய மகள் பாசுரி சுஷ்மா என்ற ஒரு பெண்மணி வக்கீல் போட்டியிடுகிறார் நியூ டெல்லியிலிருந்து. அதற்கு பிரச்சாரம் செய்வதற்காக அண்ணாமலை டெல்லி வந்திருக்கிறார்.
ம்.
எனக்கு ஒரு கேள்வி, ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு, ஏன் திமுக தலைவர்கள் வட இந்தியாவிற்கு வரவில்லை?
ம். ம்.
அண்ணாமலை வருகிறார், anbumani ramadoss வந்திருக்கிறார், ஜி கே வாசன் வந்திருக்கிறார். குறிப்பாக கணேஷ், தாங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அமெரிக்காவிலோ சரி, அன்ற தேசங்களிலோ அல்லது குறிப்பாக டெல்லியிலோ கரோல்பாக், திருலோக்புரி, விகாஸ்புரி என்றெல்லாம் இருக்கிறது, நாயுடா, இந்த மாதிரி தமிழ் புலம் பெயர்ந்தவர்கள் ஆயிரக்கணக்கில் குடியிருக்கிறார்கள்.
ம். ம். ஆமா.
நிச்சயமா.
டெல்லி குறைந்தது எட்டு லட்சம் தமிழ் ஒன்பது லட்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள்.
ம். ம்.
மும்பையில் பத்து லட்சம் தமிழர்கள் இருக்கிறார்கள். பூனா என்ற குட்டி சிட்டியில் மூணு தமிழர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கக்கூடிய நீங்க இந்த நீங்க you always think about Bengaluru and Hyderabad, you come beyond that.
ம்.
லக்னோல ஐயாயிரம் ஃபேமிலி இருக்குது.
ஓகே.
அயோத்தி ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்காங்க தமிழ்காரங்க. செட்டியார், நாட்டுக்கோட்டை செட்டியார் போன்றவர்கள் எல்லாம் அங்கு பரம்பரை காலமாக இருக்கிறார்கள். அங்கெல்லாம் திராவிட மாடலை ஏன் பேச மறுக்கிறார் மு க stalin?
ம்.
இந்தியாவை காக்க வேண்டும் என்று சொல்லி தாங்கள் சென்னையிலே இருக்க முடியுமா?
ம்.
சென்னையிலே நரேந்திர modi யை திட்டிக் கொண்டு அவர் ஒழிக ஒழிக என்று சொல்லி பெற்று நீங்க என்ன ஏன் சைலண்டா இருக்கு திமுக? இந்த எலெக்ஷன் முடிஞ்சிட்ட அப்புறம் there are allegations about the strong room in the E V M where it is kept.
ம்.
அங்கெல்லாம் குளறுபடிகள் இருக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறைகூவல் விடுகிறார். தேர்தலில் வாக்காளர்களுக்கு ஒரு லட்சம் இல்லை, வாக்காளர்கள் மிஸ்ஸிங் என்று அண்ணாமலை சொல்லுகிறார். இதையெல்லாம் ஸ்டேட் எலக்ட்ரல் ஆபீசர் சத்யபிரகாஷ் சாகு என்பவர் கண்டுபிடித்திருக்க வேண்டாமா தேர்தலுக்கு முன்பாக?
ம்.
இதை ஏன் திமுக கருத்து தெரிவிக்க மறுக்கிறது? அதையும் தவிர வட இந்தியாவில் வாழக்கூடிய தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறது என்ன என்பதை விளக்குவதற்கு ஆளுங்கட்சி என எட்டு கோடி தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் இரண்டு கோடி தமிழர்கள் தமிழ்நாட்டை விட்டு வெளியே இருக்கிறார்கள்.
ம். ஆமா. ம்.
உரிமை இருக்கிறதோ இல்லையோ, உறவுக்காரர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் டெல்லியிலையோ இல்லை பாம்பேலையோ இல்லை கல்கட்டாலேயோ இது இருக்கும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸ்ங்கிற இடம் இருக்குது ஒன்று கல்கட்டால. அங்கே பாருங்க, குறைந்தது நாற்பதாயிரம் ஃபேமிலி இருக்கு Tamil.
ம்.
They speak Bengali very well.
ம்.
Part of Calcutta, West Bengal. நீங்க இருக்கக்கூடிய யூஎஸ்ல கூட அங்கே ஒரு ஐம்பது பேர் தமிழ்காரர் இருப்பாங்க.
ஆமா.
அங்கெல்லாம் ஒரு புரிந்துக்க வேண்டும். அங்கதான் நான் சொல்றது என்னன்னா, வட இந்தியாவில் அண்ணாமலையும் அன்புமணி ராமதாசும் ஜி கே வாசும், ஏன் பிரேமலதா கூட வந்து கேன்வாஸ் பண்றாங்க. விஜயகாந்த் நற்பணி மன்றம் வட இந்தியாவில் நிறைய இருக்கிறது, டெல்லியில்.
ம். ஓகே.
ஸோ ஆக மொத்தம்
சோ இதெல்லாம் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் bjpக்கு ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க இல்லையா? சோ இந்த மாதிரி ஏன்னா வந்து இன்னைக்கு அண்ணாமலை வந்திருக்கிறாரு, ஜி கே வாசன் வந்திருக்கிறாரு, anbumani ramadoss, இவங்க எல்லாருமே வந்து ஒரு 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 பாசிட்டிவ் வைபை வந்து கொண்டு வராங்க நார்த் இந்தியாவுக்கு. அட் the same time அங்கேருந்து யாரும் தமிழ்நாட்டுக்கு வரல, அதையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
திமுக
திமுக வரல. அதான். ஆமா.
இப்போ கனிமொழியும் சுப்ரியா சூலே சரத்பவாருடைய மகளும் மிக நகமும் சதையும் மாதிரி நல்ல உறவு. ஏன் அந்த அம்மா போய் தமிழ்நாட்டில் இது பண்ணல சொல்லுங்க?
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியுது.
Right sir, super. அதே மாதிரி வந்து இன்னைக்கு bjpயோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, எலெக்ஷன் ட்ரெண்ட் எப்படி சார் இருக்கு? ஏன்னா வந்து தமிழ்நாடுல வந்து லைட்டா வந்து எப்படி ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் டவுன் ஆகுதோ bjp நார்த் இந்தியால அப்படின்ற மாதிரி ஒரு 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 நரேட்டிவை வந்து கட்டமைக்கிறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? Is still ஒரு போன வாட்டி வாங்கினதை விட ஜாஸ்தியா வாங்குவாங்கன்ற மாதிரி பாக்குறீங்களா? போன வாட்டி வாங்கினதை விட கம்மியா வாங்குவாங்கன்னு பாக்குறீங்களா? எப்படி சார் உங்களோட தாட்ஸ் எப்படி சார்? தாட்ஸ் எப்படி சார்?
தே தேர்தல் என்பது எந்த கட்சிக்கும் சரி, சப்போஸ் டாக்டர் கணேஷே ஒரு எம்பிக்கோ எம்எல்ஏக்கோ தேர்தலில் போட்டியிடுகிறார் என்றால் அங்கு இருக்கக்கூடிய பத்து லட்சம் வாக்காளர்கள் பாராளுமன்றத்திற்கு, நான்கு லட்சம் வாக்காளர்கள் அசம்பிளிக்கு, இவர்களுடைய மனநிலையை பொறுத்துதான் எந்த தேர்தலும் மிக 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 கடினமான தேர்தல் கணேஷ்.
ம். ம்.
எந்த தேர்தல், college student panchayat election or college election or local சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஹவுசிங் சொசைட்டியில் எலெக்ஷன், எந்த எலெக்ஷனுமே இந்த டஃப் ஃபைட்.
ம். கரெக்ட். ம்.
உங்களுடைய சமூக வலைதளங்கள் இருக்கக்கூடிய பாப்புலரான இந்த சமயத்தில் எல்லாமே வெளில வந்துடும். ஒன்று டிரான்ஸ்பரண்டா இருக்கு, எதுவுமே you can't hide it. ஏன்னா next moment it comes out.
நிச்சயமா. ஆமா. ம்.
நான் சின்ன பையனா இருக்கச்ச ரெண்டு மறைக்க முடியாதது ஒன்று சொல்லுவாங்க. ஒன்று மூக்கு சளி, இந்த இரண்டாவது கர்ப்பிணி, இதுதான் வெளில வந்துடும்.
ஆமா.
இப்போ ஆனா இப்போ இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் ட்ரெண்டில் எலக்ட்ரானிக் மீடியா இருக்கக்கூடிய ஒரு ஒரு வீழ்ச்சியில், ஒரு தாழ் ஒரு தாக்கத்தில் எல்லாமே வெளில வந்துடும்.
<laughs> ம். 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 ஓகே.
நீங்க கேட்டீங்க,
ம்.
வட இந்தியாவில் கண்டிப்பாக பாஜகவினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது என்று தான் நான் கருத முடியும்.
ஓகே. ம்.
ரியல் ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கும் டாக்டர் கணேஷ் மூலமாக அயல் நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு ஒரு புரிதல் வேண்டும் என்றால்,
ம்.
டிடிவி தினகரன் ஆர்கே நகரில் ஜெயித்தாரே அம்மையார் ஜெயலலிதா சீட்டிலிருந்து ஒரு குக்கர் சின்னத்தை வச்சு ஜெயிச்சார்.
ம். ம்.
அப்போ திமுக டெபாசிட் போச்சு.
ஆமா. ம்.
ஒரு ரெண்டு வருஷத்தை ஜெய் பவுன்ஸ் பேக்.
எக்ஸாக்ட்லி. ம்.
அந்த மாதிரி எல்லா கட்சிக்கும் அந்த பவுன்சிங் பேக் கெப்பாசிட்டி இருக்கிறது. காரணம், political theory is not static, it is always revolving.
ம்.
அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நரேந்திர modi க்கு எதிராக இந்தியாவில் அலை இல்லை.
ஓகே. ம்.
மூன்றாவதாக இந்துத்துவாவை நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுட்டார். பத்து தரம் கோவிலுக்கு போறது, அங்க வருது. இப்ப பாருங்க, amitshah ஆகஸ்ட் மாசம் சென்னைக்கு போக இருக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்தில், இந்த இன்னும் ஆறு நாலு மாசத்துல.
ஆமா.
அங்கே பார்த்தசாரதி கோவிலுக்கு, கபாலீஸ்வரர் கோவிலுக்கு, க காமாட்சி அம்மன் கோவிலுக்கெல்லாம் போய் கோவில் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார் குடும்பத்துடன்.
ம்.
அது எதை காண்பிக்கிறது?
ஓ.
இப்போ நாம் நாமினேஷன் ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி you must go to one டெம்பிள்னு to order போட்டிருக்காங்க bjp யில.
ஓ! ஓகே. ஆ சரி.
அவை இம்பை பண்றது மங்குகிறது.
ம். ம்.
திராவிடம் என்பது வட இந்தியாவில் சரி ஒரு கேலியாக ஆக்கிவிட்டார்கள், திமுகவிலும் சரி பாஜகவிலும் சரி.
Fantastic sir. அதே
So இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் வட இந்தியாவில் it is காங்கிரசினுடைய தாக்கம் முஸ்லிம் கட்சியினருக்கு பாதுகாப்பாக இருப்பதாக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதனால் இந்து மக்கள் எதிர் வாக்களிப்பார்களோ என்ற ஒரு சந்தேகமும் வந்துவிட்டது.
ம். ம். ம்.
அதற்கு உதாரணம் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் தேர்தல்களுடைய முடிவு காங்கிரஸ் காலியானது. ஸோ இதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா third time Narendra Modi is coming to power என்பதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய சூழ்நிலை.
சூப்பர்.
அதை நான் விளக்குவதற்குத்தான் இருட்டடிப்பு செய்யாமல் உண்மையை உண்மையாக சொல்லுகிறேன்.
ம்.
தமிழகத்தில் உட்கார்ந்து கொண்டு வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்கோ அல்லது செல்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பெருந்தகைகளோ அதை ஏதாவது பண்ணாங்கன்னா that is immaterial for the voters in North India.
ம். ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம்.
Today we had a very useful discussion.
நிச்சயமா sir. And I think our viewers will really enjoy it. Thank you so much.